ஒரு சிறிய கிராமத்தில் ராஜு என்ற ஒரு பையன் தன் அம்மாவுடன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவர்கள் ஏழ்மையானவர்களாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ராஜுவின் அம்மா எப்போதும்
ராஜு, பிறருக்கு உதவுவதுதான் உண்மையான மகிழ்ச்சி. எப்போதும் நல்லதை செய்.
என்று சொல்லுவாள்.
சரி அம்மா, நான் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவேன்.
ஒரு நாள் ராஜு சாலையில் நடந்து கொண்டு இருந்த போது ஒரு வயதான பாட்டியை கண்டான். பாட்டி கடும் வெயிலில் களைத்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். பாட்டி,
உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? நீங்கள் களைப்பாக இருக்கிறீர்களே.
குழந்தாய், எனக்கு கொஞ்சம் தண்ணீர் குடிக்க தர முடியுமா?
ஓ பாட்டி, தண்ணீர் குடிங்கள்.
நன்றி குழந்தாய், உன் உதவி எனக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது.
அன்று மாலை ராஜுவின் அம்மா வீட்டில் உடல் நலமில்லாமல் படுத்திருந்தார்.
அம்மா, உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் ஒரு வைத்தியரை அழைத்து வருகிறேன்.
அப்போது அதே பாட்டி திடீரென வீட்டுக்கு வந்தார். அவர் ஒரு வைத்தியர் என்று தெரியவந்தது. அவர் ராஜுவின் அம்மாவை கவனித்து மருந்து கொடுத்து சரியாக்கினார்.
மிக்க நன்றி அம்மா. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை.
நன்றி சொல்ல வேண்டாம். உன் மகன் எனக்கு உதவியது போல இன்று நான் உங்களுக்கு உதவினேன். நல்லது எப்போதும் நல்லதையே தரும். அம்மா சொன்னது சரிதான். உதவுவது தான் உண்மையான மகிழ்ச்சி.
நீதி: பிறருக்கு உதவுவது சிறியதாக இருந்தாலும் அது பெரிய நன்மைகளை தரும். எப்போதும் பிறருக்கு உதவுங்கள், அது உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். ராஜுவின் நல்ல மனம் அவனையும் அவன் அம்மாவையும் காப்பாற்றியது. நாமும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். உதவி பெரிதல்ல, உதவும் மனம் தான் பெரியது என்ற கருத்து ஊசியுடன் இந்த கதையை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.